Friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடனாக இருந்தால் கூட இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் ஈஸியாக அடைச்சிடலாம். கடனை அடைக்கிறதுக்கான டிப்ஸ் எல்லாமே இன்றைக்கான வீடியோவில் பார்ப்போம். அதே மாதிரி அதிக தங்கம் வந்து எப்படி சேமிக்கலாம்னு இன்றையான வீடியோவில் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். அண்ட் வந்து இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டிப்ஸ் கிடைக்கும் நம்ம சேனலில் சேவிங்ஸ் பற்றி. கொஞ்ச நாளாக வீடியோஸ் வந்து போட்டதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் நான் ஒரு ஒரு வீடியோஸ்லேயே சொல்லுவேன், கோல்டு ரேட் வந்து ஏறப்போகுது ஏறப்போகுதுன்னு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து ரொம்ப அதிகமாக ஆகிட்டே போகுது. இன்றைக்கி ஒரு கிராம் தங்கம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய். இதுதான் ஒரு கிராம் தங்கத்தோட விலை. இந்த அளவுக்கு வந்து எப்பயுமே அதிகமாக இருந்ததே இல்லை, மிக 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 அதிகமாயிட்டே போகுது. இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கோல்டோட ரேட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஏன் அப்படின்னா ரீசன் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். தை மாதத்தில் நிறைய வந்து மேரேஜ் டேட்ஸ் இருக்கும். ஸோ சுபமுகூர்த்த டேட்டில் அதிகமாக இருக்கிறதுனால கோல்டோட ரேட் வந்து ரொம்ப அதிகமாக தான் போகும். அதுக்கப்புறமும் குறையுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் குறையும் ஒழிஞ்சி கோல்டோட ரேட் வந்து இனிமேல் அதிகமாகிறதுக்கு தான் வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கோல்டை வந்து எப்பயுமே நம்ம சேவ் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம கோல்டை சேவ் பண்ணால் மட்டுமே நம்மளுக்கு தக்க சமயத்தில் வந்து கோல்டு வந்து உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஒரு பவுன் தங்கத்தோட ரேட்டும் அண்ட் வெள்ளியோட ரேட்டும் பார்த்தலாம். ஒரு கிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய். இன்னைக்கு நம்மளோட தங்கம் விலை வந்து ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தை தொட்டுருச்சு. கூடிய சீக்கிரமே ஒரு லட்ச ரூபாயை கூட வந்து நம்மளுக்கு தொட்டுரும். ஸோ இந்த மாதிரி கோல்டு ரேட் வந்து பீக்கில் தான் இருக்கும். அண்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி நாலு ரூபா. ஸோ கோல்டு வந்து அதிகமாக சேவ் பண்ண ஆரம்பிங்க. கோல்டில் சேவ் பண்ணால் மட்டுமே நம்ம ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கோம்னா டக்குன்னு நம்ம வந்து நம்மளோட நகையை அடகு வச்சு பணம் வந்து பரட்டிக்கலாம். ஸோ அதுக்காகவாது நம்ம வந்து கோல்டு வந்து சேவ் பண்ணணும். அடைக்கணும் அப்படின்னா வந்து முக்கியமான ஒரு சில டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பட்ஜெட் பிளானிங் பண்ணிக்கணும். நம்ம எப்பயுமே நம்மளோட ஃபேமிலியில் பட்ஜெட் போட்டு வாழ்ந்தால் மட்டும்தான் நம்மளால் நிறைய பணம் சேமிக்கவும் முடியும். கடன் இருந்துச்சு அப்படின்னா கடனை வந்து அடைக்கவும் முடியும், கடன் வாங்காமையும் இருக்க முடியும். ஸோ நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து பட்ஜெட் போடணும். இன்னைக்கு இந்த செலவு ஆகும் அப்படின்னு நம்ம பட்ஜெட் போட்டு எழுதுனாலே மட்டுமே நம்ம எதில் வந்து செலவு இருக்குது, கடன் இருக்குது எல்லாத்தையும் உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து செலவு செய்வோம். அதுக்கு முக்கியமான விஷயமே பட்ஜெட் பிளானிங். அந்த பட்ஜெட் பிளானிங்கை நீங்கள் ப்ரீ பிளானிங்காக பண்ணிக்கணும். நீங்கள் முன்னாடியே இப்போ அடுத்த மாதம் என்னென்ன இருக்குது செலவு வரவு அது எல்லாத்தையும் இந்த மாதமே நீங்கள் பிளான் பண்ணி ஒரு டைரியோ நோட்லேயோ நோட் பண்ணி எழுதி வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதுக்குள்ளே வந்து செலவு பண்ணுற அளவுக்கு வந்து நம்மளுக்கே புரிஞ்சிரும்.
அதுதான் சொல்ல வரேன். முன்னாடியே ப்ரீ பிளானிங் பண்ணி பட்ஜெட் பிளானிங் பண்ணி ஃபேமிலியை வந்து ரன் பண்ணணும். இதுதான் பட்ஜெட் பிளானிங்கிறது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து இன்கம் இல்லாமல் கடன் அடைக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஸோ நம்மளுக்கான இன்கம்மை வந்து நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும். வேலை கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்கிறத விட நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும். நிறைய ஒரு இடத்துக்கு நாலு இடத்துல நம்ம ட்ரை பண்ணணும். தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. அண்ட் வந்து நம்ம வீட்டில் இருந்தே படித்து ஒரு டென்த்து படிச்சிருக்கோம், டுவெல்த்து படிச்சிருக்கோம்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் கூட இருக்குது. இப்போல்லாம் வந்து ஈஸியாக கிடச்சிருமா கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நம்ம கஷ்டப்பட்டு படித்து உழைச்சோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கிடைக்கிற டைமை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அது வந்து சின்ன வேலை பெரிய வேலைன்னுலாம் பார்க்கக்கூடாது. எந்த வேலை கிடைச்சாலும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா மனநிறைவோட நம்மளுக்கு வந்து ஒரு தகுந்த சம்பளமும் கிடைக்கும். அந்த சம்பளத்தை வந்து நம்ம சேர்த்து வச்சு நம்மளோட கடன் அடைக்கவும் கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கும் வழி பண்ணிக்கலாம், சேவிங்ஸும் பண்ணலாம். ஸோ நம்ம முக்கியமே என்ன அப்படின்னா ஒரு வேலைக்கு போகணும். நம்மளுக்கான இன்கம், நம்மளுக்கான அடையாளத்தை நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இன்கம் உருவாக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கடனே வராது. இருக்கிற கடனையும் நம்ம வந்து அடைச்சிடலாம். அடுத்தது முக்கியமான விஷயம் பார்ட் டைம் ஜாப். இப்போது நமக்கு இன்கம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி இருக்கிற ஃப்ரீ டைமை யூட்டிலைஸ் பண்ணி பகுதி நேரமாக நம்ம கொஞ்சம் நம்மளுக்கு முடிஞ்ச வேலைகளை செஞ்சு ஒரு சில இன்கமையும் நம்ம தேடிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு இப்போல்லாம் வந்து சேல்ரி பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டை விடுங்க, அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடி ஜாப்ஸ் அதெல்லாமே விட்டுருங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஜாபில் இருக்கவங்க இது மாதிரி நிறைய கூலி வேலை, இது ரொம்ப வந்து நம்மளோட இன்கம் வந்து கம்மியாக தான் இருக்குது. பட் வந்து என்ன ஒரு உண்மை அப்படின்னா கேஸ் விலையாக இருக்கட்டும், கேஸ் சிலிண்டர், அரிசி விலையாக இருக்கட்டும், நம்மளோட அந்த விலை எல்லாமே விலைவாசி உயர்வு வந்து அதிகமாயிருச்சு. ஸோ அதெல்லாம் நம்மளோட வெறும் இன்கம்மை வச்சு நம்மளால் பேலன்ஸ் பண்ணவே முடியாது. அப்போ நம்ம வந்து அது வந்து பகுதி நேரமாக உழைச்சோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இன்கம் நம்ம ஏற்படுத்திக்கணும்னா டியூஷன் எடுக்கலாம், டெய்லரிங் டெய்லரிங் தெரியும்னா டெய்லரிங் பண்ணலாம், ஆரி ஒர்க் போட தெரிஞ்சிச்சுன்னா ஆரி ஒர்க் போடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பகுதி நேர வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நமக்கு தகுந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களே பார்த்தீங்கன்னா வந்து பூ கட்டி கொடுத்து பூக்கடையில் போயிட்டு பூ கட்டி கொடுத்து அதில் வந்து ஒரு இன்கம் சம்பாதிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய வழிகள் இருக்குது பணம் சம்பாதிக்க. ஸோ நேர்மையாக சம்பாரித்து நம்ம வந்து நம்மளுடைய கடனையும் அடைக்கலாம், கடன் வாங்காமையும் இருக்கலாம், சேமிப்பையும் வந்து நம்மளால் வந்து செய்ய முடியும். அதுதான் வந்து நான் இப்போ சொல்லிக்கிறேன். ஸோ இன்கம் அது கூடவே வந்து பார்ட் டைம் ஜாபும் நம்ம பண்ணணும். அது என்ன அப்படின்னா வந்து கடன் மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு வந்து வாங்காமல் இருங்க. அனாவசிய செலவுகளை ஃபஸ்ட்டு வந்து நம்ம குறைச்சோம்னாலே நம்ம கடன் வாங்குறது குறையும். ஸோ முக்கியமான எசென்சியல் இருக்குது, தேவை இருக்குன்னா மட்டும் கடன் வந்து வாங்குங்க.
தேவையில்லாமல் கடன் வாங்கி கடனாளியாக ஆகவே கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சேவிங்ஸ், சின்ன சின்ன சேவிங்ஸாவது பண்ணணும். பண்ணாலே மட்டும்தான் நம்மளுக்கு கடன், பெரிய கடன் இருந்தால் கூட அதை அடைக்க முடியும். நம்மளுடைய அடுத்தடுத்த ட்ரீம்களை வந்து அச்சீவ் பண்ணவும் உதவியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே உண்டியல் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து நம்மளுக்கு சின்ன கடன் இருந்தால் அதை அடைச்சிடலாம். போஸ்ட் ஆஃபீஸில் நூறுரூபாயிலேருந்து ஆர்டி கட்ட முடியும். ஸோ ஆர்டி வந்து நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அதில் ஒரு அமௌண்ட் வரும் இல்லையா, த்ரீ இயர்ஸ்லேயோ ஃபைவ் இயர்ஸ்லேயோ, அந்த பணத்தை எடுத்து நம்ம வந்து கடனை, பெரிய கடன் இருந்துச்சுன்னா அடைக்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஆர்டி போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் எஸ்பி அக்கௌண்ட் இருக்குது. நம்ம சேவிங்ஸ் போட்டு போட்டு எடுக்கிற மாதிரி அதில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி நம்மளோட கடனை வந்து அடைக்கலாம். இது மாதிரி நம்ம சின்ன சின்னதாக செஞ்சாலே வந்து நம்மளுடைய கடன் வந்து ஈஸியாக வந்து அடைஞ்சிரும். அதுதான் முக்கியமான விஷயமே. இப்போ ஒரு பர்த்டே வருது, அது மாதிரினா ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் காஸ்ட்லியாக எடுக்காமல் அந்த பணத்தை வந்து சேர்த்து வச்சு கூட நம்மளுடைய கடனை வந்து அடைச்சிக்கலாம். ஸோ சின்ன சின்ன விஷயத்துலையும் சேவிங்ஸ் பண்ணணும். பர்த்டேனா பெரியவங்க வச்சு தருவாங்க, அந்த காசு எல்லாமே சேவ் பண்ணலாம். ஸோ நம்ம மட்டும் சேமிக்க இல்லாமல் நம்மளோட குழந்தைங்க, ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா ஹஸ்பண்ட், ஒய்ஃப் இருந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் ஒய்ஃப், இந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. சேவிங்ஸ் வந்து பண்ணோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எந்த கடன் பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஹாப்பியான லைஃப்பை வந்து லீட் பண்ணலாம். அண்ட் பார்த்தோம் அப்படின்னா கோல்டு சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி தங்கம் விற்கிற ரேட்டும் அப்போ விற்ற ரேட்டும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய டிஃப்ரென்ஸு. இந்த அளவுக்கு கோல்டு ரேட் வந்து ஏறிட்டே போகுது. நம்மளுக்கு கூடிய சீக்கிரமே ஒரு பவுன் ஒரு லட்ச ரூபா கூட வர நிலமை வந்து வரும் சீக்கிரமே. ஸோ கோல்டு வந்து ஃப்யூச்சருக்கு ஒரு நல்ல சேவிங்ஸு, அதை வந்து நீங்கள் எப்பயுமே செய்யலாம். இப்போ வந்து கோல்டு ஜுவல்லரியாக வாங்கணுமா காயினாக வாங்குறது பெஸ்ட்டானா காயின் தான் எப்பயுமே பெஸ்ட்டு. ஏன்னா ரீசேல் வேல்யூ. நானுமே என்னோடய வீடு கட்டுறதுக்காக கூட பதினஞ்சு பவுன் போல் விற்றோம். ஸோ அப்போ காயின்ஸாக இருந்திருந்ததுன்னா நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் இருந்திருக்கும். பட் நான் ஜுவல்லரி விற்றதுனால எனக்கு கொஞ்சம் வந்து லாஸ் தான். பட் வந்து ரேட்டை பார்க்குறப்போ எனக்கு பெனிஃபிட்டு. பட் ஏன்னா நம்மளும் செய்கூலி சேதாரம்லாம் போட்டு தான் வந்து எடுத்தோம். பட் கொடுக்குறப்ப நிறைய டஸ்ட்டு அது இதுன்னு கழிச்சிட்டு தான் எடுத்துப்பாங்க. ஸோ காயின் வாங்கியிருந்தேன்னா எனக்கு வந்து லாபமாக இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஸோ காயின் தான் எப்பயுமே பெஸ்ட்டு. கோல்டு சேவ் பண்ணுங்கள். கோல்டை வந்து சேவ் பண்ணுறதுக்கு ஜுவல்லரியாக தான் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் சீட்டு போட்டே வாங்கலாம். கோல்டு சீட்டு லெவன் மந்த்ஸில் வந்து கிராம்ஸில் ஆட் ஆகுற மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கோல்டு சேவிங்ஸ் வந்து என்றைக்குமே வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து அது நம்மளுக்கு வந்து லைஃப்பில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கோல்டு அப்படிங்கிறது. நம்ம ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம கூட துணையாக நிற்க போகிறது நம்மளோட கோல்டு தான் வந்து அது எசென்ஷியலாக இருக்கும். சேமிப்பு ஒன்று தான் வந்து நம்மளோட லைஃப்பை வந்து அப்படியே மாற்றும். ஸோ வந்து கோல்டு சேவ் பண்ணுங்கள். அதே மாதிரி பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைங்க. ஒரு ஐம்பது நூறு இந்த மாதிரி வந்து எடுத்து வைங்க. புது நோட்டாக கூட எடுத்து வச்சுட்டே வரலாம். இப்போ ஒரு பத்து ரூபா நோட் புதுசாக கிடைக்குது, இருபது இருபது ரூபா ஐம்பது ரூபாலாம் புது புது நோட்டாக இருக்குன்னா அதை ஒரு சேவிங்ஸாக பண்ணலாம். இந்த நியூ இயர்லேருந்து அடுத்த நியூ இயர் வரைக்கும் நம்மளுக்குள்ளே ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் வச்சுக்கிட்டு சேவ் பண்ணோம் அப்படின்னா வந்து அது மூலியமாக கூட நமக்கு நிறைய அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். ஸோ எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏன்னா மற்றவங்க சொல்லி நம்ம சேமிக்கிறதை விட நம்மள நாமளே வந்து ஒரு நம்மளுக்குள்ள டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இவ்வளோ இது சேர்ப்போம் அப்படின்னு வச்சுக்கிட்டு நம்ம சேர்க்க ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும், கடனையும் வந்து அடைக்க முடியும். அளவுக்கு செலவுகள் எல்லாத்தையும் குறைச்சிக்கோங்க, சேவிங்ஸை வந்து அதிகப்படுத்துங்க, கடன் வந்து தேவையாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட். Thank you for வாட்சிங்.